மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அம்பிகை அடியார்களே, ஊவா மாகாணம் பதுளை மாவட்டம் ஹப்புத்தளை ஹல்துமுல்லை பெரகலை களுவானை பதியில் கோவில் கொண்டு அருள்பாலிக்கும் கருவேற்காடுபதி திருவருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் தேவஸ்தான வருடாந்த அலங்கார தேர் திருவிழா 2025 செப்டம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு விநாயகர் வழிபாட்டுடன் கிரியைகள் ஆரம்பமாகி மதியம் 12 மணிக்கு சிம்ம கொடியேற்றம், மாலை 4 மணிக்கு பத்கொடை சந்தியில் திருவட்டை திருவிழா நடைபெறும். 6ஆம் திகதி சனிக்கிழமை காலை 7 மணியளவில் ஹல்துமுல்லை நகர் ஸ்ரீ ஆதிவிநாயகர் ஆலயத்திலிருந்து பால்குடபவனி ஆரம்பமாகி ஆலயத்தை வந்தடைந்ததும் 1008 சங்காபிஷேகம் நடைபெறும். 7ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு வசந்த மண்டப பூஜையுடன் பக்தர்கள் புடைசூழ மங்கள வாத்தியங்கள் முழங்க மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சித்திரத்தேரில் அம்மன் எழுந்தருளி தேர்பவனி ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஹல்துமுல்லை நகர் ஆதி விநாயகர் ஆலயம் வரை சென்று அங்கிருந்து பெரகலை சந்தி மீண்டும் அதே வழியாக கழுப்பானை தோட்டத்திற்கு சென்று தேர்பவனி ஆலயத்தை வந்தடையும். 8ஆம் திகதி திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு கதிரேசன் கங்கையில் தீர்த்தம் நடைபெற்று பறவை காவடி ஊர்வலம் ஆலயத்தை வந்தடையும். அங்க பிரதிஷ்டனம், தீமிதிப்பு வைபவம் நடைபெறும். உற்சவ காலங்களில் ஒவ்வொரு நாளும் பக்தர்களுக்கு மகேஸ்வர பூஜையுடன் அன்னதானம் வழங்கப்படும். இவ் அலங்கார உற்சவத்தில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஆதிபராசக்தி ஸ்ரீதேவி கருமாரியம்மன் திருவருளை பெற்றுக்கொள்ள அனைத்து மெய்யடியார்களையும் அன்புடன் அழைக்கின்றார்கள் தேவஸ்தான அறங்காவலர்களும் பரிபாலன சபையினர்களும்.